தின பஞ்சாங்கம், வர்த்தமானம் காப்பு, சுப அசுப நேரங்கள். நிகழும் விசுவாவசு வருடம், அயனம் உத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1947, கலியுகாதி 5126, பசலி 1434, கொல்லம் 1200. பஞ்சாங்கம். நாள் சித்திரை 28, 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை. திதி வளர்பிறை சதுர்த்தசி திதி இரவு 8:47 வரை, அதன் பின்னர் பௌர்ணமி. நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் நாள் முழுவதும். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் வியதிபாதம் 59 நாளிகை 9 வினாளிகை. கரணம் கரசை 4 நாளிகை 40 வினாளிகை, வணிசை 37 நாளிகை 9 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 11 வினாளிகை, தியாஜ்யம் 11 நாளிகை 20 வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை சதுர்த்தசி திதி யோகினி தென்மேற்கு தெற்கு நேத்திரம் 2 ஜீவன் 1. மேஷராசி அல்லது மேஷ லக்ன இருப்பு 33 வினாளிகை மட்டும். தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5:56, சூரிய அஸ்தமனம் மாலை 6:23. இன்றைய தினம் சுப முகூர்த்த காரியங்கள் செய்வதற்கு உகந்த நாளாக காணப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் குரு பெயர்ச்சி நடைபெறுவதால் குரு பகவான் வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ஆகியவையும் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை தரும். மேலும் இன்றைய தினம் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய வேதி போத சிரார்த்தம் உள்ளதால் முன்னோர்களை வழிபாடு செய்தும் பலன்கள் அடையலாம். இந்நாளில் முன்னோர்கள் வழிபாட்டிற்கு தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் முன்னோர்கள் வழிபாடு செய்யலாம். மேலும் பொதுப்படையாக சூரிய உதயம் அல்லது இளம் காலை இந்நேரங்களில் முன்னோர்கள் வழிபாடு செய்வது மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை தரும். சுபஹோரைகள் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 12 மணி வரை. சுப அசுப நேரங்கள். ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. அர்த்த பிரகரணன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. காலன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை. தினமும் பஞ்சாங்கம் வாசிக்க கேட்போம், நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.